ஆண்கள் மட்டும் நீண்ட நாள் AaraignaanKayiru அணிந்திருப்பதன் ரகசியம் இப்பதான் தெரியுது. ஆண்கள் இடுப்பில் கட்டும் AaraignaanKayiru என்பது வெறும் பாரம்பரிய வழக்கம் மட்டுமல்ல, உடல் நலனோடு நேரடி தொடர்பு இருக்கு தெரியுமா? மருத்துவ ரீதியாக கண்டால் பெண்களை விட ஆண்களுக்கு குடல் இறக்க நோய் அதிகமாக வருகிறது. வயிற்றுக்குள் உள்ள உறுப்புகள் கீழ் வயிற்று சுவர் பலவீனமடைந்து வெளுத்து வரும் பொழுதே இந்த நோய் உருவாகிறது. ஆரம்பத்தில் சாதாரண வீக்கம், வலி, எரிச்சல் போல தோன்றினாலும் அதை புறக்கணித்தால் பெரிய ஆபத்திற்கு வழிவகுக்கும். குடல் இறக்க நோய் உருவாக காரணங்கள் பல. அதிக எடை தூக்கும் பழக்கம், நீண்ட நேரம் நின்று வேலை செய்வது, தொடர்ந்து இருமல், கடின மலப்பிடிப்பு, புகைப்பிடித்தல், அதிக உடல் எடை போன்றவை வயிற்று சுவரை பலவீனப்படுத்துகிறது. உடலமைப்பின் தன்மையாலேயே ஆண்களுக்கு 90% வரை இந்த நோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. அதனால் AaraignaanKayiru என்ற பழக்கம் உடலை நினைவூட்டும் ஒரு எச்சரிக்கை முறையாக இருந்தது என்பதற்கு இதுவே சான்று. நம் முன்னோர்கள் இதை நன்றாக உணர்ந்து கொண்டு குழந்தைகள் பிறந்த 6ஆம் நாளிலிருந்து இடுப்பில் AaraignaanKayiru கட்டும் வழக்கத்தை தொடங்கினர். இந்த கயிறு இடுப்பு மற்றும் கீழ் வயிற்றை பகுதியை சற்று இறுக்கமாக வைத்திருப்பதால் தசைகள் தளராமல் பாதுகாக்கப்பட்டது. மேலும் எடை தூக்கும் போது உடல் தானாகவே வயிற்றை இறுக்கிக் கொள்ளும் பழக்கத்தை உருவாக்கியது. இதனால் குடல் இறக்க நோய் ஏற்படும் அபாயம் குறைக்கப்பட்டது. இன்றைய மருத்துவத்திலும் இதே கருத்து பிரதிபலிக்கிறது. குடல் இறக்க நோய் அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு இடுப்பு வயிற்றுப்பட்டை அணியும்படி சொல்வார்கள். அதேபோல் ஜிம் லிப்டர்கள், கிரிக்கெட், வாலிபால் விளையாட்டு வீரர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் போன்றோரும் அதிக உழைப்பு நேரங்களில் இடுப்பு பட்டை அணிவதை பார்க்கலாம். இது வயிற்று சுவரை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கும் நோய் தடுக்கும் பணியிலும் உதவுகிறது. ஆனால் கயிறு கட்டுவது மருந்தோ அல்லது சிகிச்சையோ அல்ல என்பதை மறக்கக்கூடாது. கீழ்வயிற்றில் வீக்கம், வலி, எரிச்சல், மலச்சிக்கல், சிறுநீர் கழிக்கும் சிரமம் போன்ற அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். குடலிறக்க நோயை தீர்க்கும் ஒரே நிலையான சிகிச்சை அறுவை சிகிச்சையே என்பதில் மருத்துவர்கள் ஒருமித்துள்ளனர். இந்த நோயை தடுப்பதற்கான வழிமுறைகள் பல உள்ளன. உடல் எடையை கட்டுப்படுத்துதல், புகைப்பிடித்தலை நிறுத்துதல், நீண்ட நேரம் நின்று வேலை செய்வதை தவிர்த்தல், எடை தூக்கும் போது கவனம் செலுத்துதல், தொடர்ந்து உடற்பயிற்சி செய்தல் போன்றவை முக்கியமானவை. குறிப்பாக இடுப்பு மற்றும் வயிற்று தசைகளை பலப்படுத்தும் பயிற்சிகள் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். இது குடல் இறக்க நோய் வராமல் காக்க உதவுகிறது. இதிலிருந்து தெளிவாக தெரிவது என்னவென்றால், நம் முன்னோர்கள் எந்த சடங்கையும் வெறும் நம்பிக்கையாக செய்யவில்லை. ஒவ்வொரு வழக்கத்திற்கும் உடல் நலனோடு சம்பந்தப்பட்ட அர்த்தம் இருந்தது. AaraignaanKayiru எனப்படும் இந்த எளிய பழக்கம் அறிவியலும் பாரம்பரியமும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் ஒரு வலுவான சான்று. மரபும் மருத்துவமும் ஒன்றாக இணையும் இந்த வழக்கத்தை நாம் தொடர்வது நம் உடல் நலத்திற்கும் நம் முன்னோர்களின் அறிவை மதிப்பதற்கும் மிகப்பெரிய பலனளிக்கும்.